வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே இன்று பூராடம் நட்சத்திரத்தை பற்றி பேசப் போகின்றோம். பூராடம் நட்சத்திரம் என்று சொல்லுவது தனுர் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நட்சத்திரம். தனுர் ராசி என்று சொன்னாலே ஒரு ஆன்மீக தேடலை குறிக்கும். சுக்கிரன் என்று சொன்னாலே உலகில் பொருளாதார தேடலை குறிப்பார். அப்பொழுது உத்திராடம் என்பதிலே உலகத் தேடலும் இருக்கும், ஆன்மீக நாட்டமும் இருக்கும். உத்திராட நட்சத்திரம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம் என்று சொன்னேன். சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் ரிஷபராசி மற்றும் துலாம் ராசிக்குரியவர். நாம் இங்கிருந்து கணக்கிட வேண்டும். குருவிலிருந்து கணக்கிட்டால், குருவின் ராசியாகிய தனுசு ராசியிலிருந்து கணக்கிட்டால் ஆறாம் வீடாக வரும். அப்பொழுது கடன், ஏதோ ஒரு வகையிலே கடன், வம்பு, வழக்கு, ஆரோக்கிய குறைபாடுகள் சற்று இருக்கும். எனினும் அதை சமாளிக்கக்கூடிய திறனும் இருக்கும். காரணம் என்ன? துலாம் ராசி என்பது வணிகத்தை குறிக்கக்கூடியது. இங்கே நாம் தனுர் ராசியிலிருந்து கணக்கிடும் பொழுது அது பதினோராம் வீடாகி விடுகிறது. லாபஸ்தானம், லாபமும் வரும், பெரிய மனிதர்கள் உதவியும் இருக்கும், வியாபாரமும் இருக்கும். எனினும் அதற்கேற்ற வகையிலே கடன், வம்பு, வழக்கு, ஆரோக்கிய குறைபாடுகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒன்று. மற்றொன்று, இந்த துலாத்திலிருந்து மூன்று வீடுகள் தள்ளி இந்த தனுர் ராசி என்பது இருக்கிறது. அப்பொழுது என்ன ஆகிறது? இவர்களுக்கு அதுக்கான முயற்சிகளை இவர்கள்தான் எடுக்க வேண்டும். அதே போல ரிஷபத்திலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் இடம், சில அவமானங்களும் சேர்ந்தே இருக்கும். ஐயா, அப்பொழுது எந்தெந்த தசாபுத்தி சற்று சிரமமாக இருக்கும்? சந்திர தசை என்பது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும்பொழுது சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதே போல ராகு தசை வரும்பொழுதும் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும் ஆரோக்கிய நிலைகளிலே. இவர்களுக்கான வாழ்வியல் பரிகாரம் என்று சொன்னால் என்ன? இவர்கள் ராசிக்குரிய சின்னம் என்பது குரங்கை குறிக்கும். குரங்கு எந்த சூழலிலும் அடாப்ட் ஆகி வாழக்கூடிய ஒரு உயிரினம். குரங்கு என்று சொல்லிவிட்டாலே மூல நட்சத்திரத்தில் அவதரித்த ஹனுமானை மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். யானையின் தந்தமும் இவர்களது ராசியை குறிக்கும். விநாயகனையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீர் என்று சொன்னேன். நீரால் விநாயகனுக்கும் ஹனுமனுக்கும் அவ்வப்பொழுது அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பொழுது பிரச்சனையின் தீவிரம் குறைந்துவிடும். காரணம் என்ன? பரம மைத்திரத்தாரை மற்றும் சம்பத்துத்தாரை எந்த நாட்களில் செய்ய வேண்டும்? வியாழக்கிழமைகளில் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய செய்ய பூராடம் நட்சத்திரம் எந்த ஒரு சூழலிலும் வாழ்விலே பூராடம் போராடும் என்பதற்கேற்ப போராடி வெற்றி பெற்றுவிடும். சிவசிவ.